ajith, நீங்க சினிமா துறைக்கு வந்து நடிகரானது நீங்க விருப்பப்பட்டு நடந்ததா, தற்செயலா நடந்ததா?
ஆக்சுவலி நான் 10ஆம் கிளாஸ் வரைக்கும் தான் படிச்சிருக்கேன். 86 10ஆம் கிளாஸ் முடிச்சுட்டு எனக்கு படிப்பேரில் படிப்பில் இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். கம்பெனியில் வேலை செஞ்சேன். ஸோ அதுக்கப்புறம் சொந்தமாக மறுபடியும் ஈரோடில் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பித்தேன், டெக்ஸ்டைல் ப்ராசஸிங் ஏஜென்சி. ஸோ அப்போது வந்து எனக்கு modelling and motor bike racing நிறைய ஹாபிஸ் இருந்தது. ஸோ அந்த பிஸ்னஸில் நஷ்டம் ஏற்பட்டதுக்கப்புறம் ஆஃபர்ஸ் வர ஆரம்பிச்சு. Because நான் சொன்ன மாதிரி மாடலிங்கில், ஐ மீன் நிறைய மாடலிங் அசைன்மெண்ட்ஸ் பண்ணியிருந்தேன். But more of press ads நிறைய பண்ணியிருக்கேன் and couple of TV commercials. So 1992 August என்னோட ஃபர்ஸ்ட் படம் ஆஃபர் வந்தது. அது Telugu படம் பிரேம புஸ்தகம். 92 ஆகஸ்ட்ல ஷூட்டிங் பண்ண ஆரம்பித்தேன். பட் அந்த படம் முடிக்கிறதுக்கு எப்படியும் 1 இயர் ஆச்சு. ஸோ அந்த கேப்ல வந்து என்னோட ஃபர்ஸ்ட் Tamil படத்துல நடிக்க ஒரு வாய்ப்பு கிடைச்சது. அந்த படம் பேர் அமராவதி. அண்ட் ஸோ நடிப்பு வந்து